அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி ஒரு மூன்றே மூன்று வார்த்தைகளை கொண்ட வசீஃபா சொல்லித்தரப்போகிறேன். இதனுடைய சிறப்புகள் அதிகமாக இருக்குது. அந்த சிறப்புகள் முதல்ல பார்த்துடலாம். முதலாவது, வறுமை நம்மக்கிட்ட வராது. இரண்டாவது, கபரினுடைய கேள்வி கணக்கு இன்ஷா அல்லாஹ் எளிதாக அல்லாஹ் தஆலா ஆக்கி வைப்பான். மூன்றாவது, குடும்பத்தில் பிரச்சனைகள் வராது. சச்சரவுகள், தொந்தரவுகள் இந்த மாதிரி விஷயங்களை விட்டும் அல்லாஹ் பாதுகாப்பான். நான்காவது, சொர்க்கம் நமக்கு மிகவும் எளிமையாக கிடைக்கும் என்பதாக கூறப்படுகிறது. இந்த நான்கு சிறப்பு அம்சங்கள் கொண்ட அந்த வசீஃபா என்ன அப்படின்னா, லா இலாஹா இல்லல்லாஹுல் மலிக்குல் ஹக்குல் முபீன். இந்த வசீஃபா தான். இந்த வசீஃபாவை நீங்கள் ஓதினீங்க அப்படின்னா இந்த நான்கு சிறப்புகள் கிடைக்கும். இப்போ இது சஹீஹான ஹதீஸா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா இல்லை, சஹீஹான ஹதீஸ் கிடையாது. ஆனால் நான் ஏன் இந்த பதிவு போட்டிருக்கேன் அப்படின்னா, ஹதீஸ்கள் சஹீஹாக இருக்கட்டும், ஆதாரங்கள் எல்லா விஷயத்தையும் நம்ம பார்க்குறது தவறு கிடையாது. அதை தாண்டி நம்ம அல்லாஹ்வுக்காக ஒரு விஷயத்தை செஞ்சோம் அப்படின்னா அல்லாஹ் நிச்சயமாக அதற்கான முழு கூலியை தர வல்லவன். நம்ம என்ன நியத்து வைக்கிறோமோ அதுக்கான கூலியை தர்றதுக்கான அத்தனை வலிமைகளும் அல்லாஹ்வுக்கு இருக்குது. நிச்சயமாக அல்லாஹ் போதுமானவனாக இருக்கிறான். அதனால் எந்த அமல் செஞ்சாலும் சரி, அல்லாஹ்வை நம்பி செஞ்சால் அதுவே போதுமானது.